அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சிவி.சண்முகம் சசிகலாவோடு இணைய உள்ளாரா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என அறிவித்து இருந்தது. இதற்கு முன்பாக அதிமுகவினுடைய ஆலோசனை கூட்டமானது அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் அதிமுகவின் அவைத்தலைவரான தமிழ் மகன் உசேன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி, பொருளாளர் Dindigul Srinivasan, P Munusamy, C V Shanmugam, Jayakumar, R V Udhayakumar போன்றோர்கள் தலைமையில் போன்றோர்களும் இடம்பெற்று இருந்தார்கள். இந்த கூட்டத்தில் ஒரு அணி அதிமுக விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்றும், மற்றொரு அணி அதிமுக விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட வேண்டாம் என்றும் தெரிவித்து இருந்தது. கூட்டத்தின் முடிவில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுக விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடாது என அறிவித்து இருந்தார். அப்பொழுது கோபப்பட்ட சிவி.சண்முகம் அவர்கள் அதிமுக விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். ஏற்கனவே கூட்டத்தில் விவாதத்தின் பொழுது விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கூறியவர்களில் இவரும் ஒருவர். ஏனெனில் விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளது என்றும் அவர் புள்ளி விவரங்களை தெரிவித்து இருந்தார். இருப்பினும் கூட விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக தற்பொழுது போட்டியிட்டால் வெற்றி பெற முடியாது என்பதே இவர்களினுடைய நிலைப்பாடு. எனவேதான் ஏற்கனவே பத்து முறை அதிமுக தொடர் தோல்விகளை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் சந்தித்துள்ளது. தற்பொழுது விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட்டால் அதிகமான வாக்குகளை பெற முடியும், அதே சமயத்தில் வெற்றி பெற முடியாது. தொடர்ச்சியாக பதினோராவது தோல்வியையும் அதிமுக பெற எடப்பாடி பழனிச்சாமி தயாராக இல்லை. எனவேதான் விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக போட்டியிடாது என்ற நிலைப்பாட்டை அவர் எடுத்தார். இந்த கூட்டத்தின் முடிவிலேயே சிவி.சண்முகம் எடப்பாடியின் மீது மிகுந்த கோபத்திற்கு உள்ளானார். ஜெயக்குமார் விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக போட்டியிடாது என்று அறிவிக்கும் பொழுதே சிவி.சண்முகம் அவர்களும் செய்தியாளர்களை சந்திக்க நினைத்து கொண்டிருந்தார். இருப்பினும் அவரை சமாதானம் செய்து ஜெயக்குமார் மற்றும் ஒரு சிலர் சி வி சண்முகத்தை வேறு வழியாக வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த மனக்குமுறல் அவருக்கு இருந்து கொண்டே இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சசிகலாவிடமிருந்து சி வி சண்முகத்திற்கு அழைப்பு வந்துள்ளது. நீங்கள் மிக விரைவில் தன்னை சந்திக்க வேண்டும் என்றும் உங்களது நிலைப்பாடு என்ன என்பது பற்றியும் சசிகலா சி வி சண்முகத்திடம் கேட்டதாகவும் சி வி சண்முகமும் மிக விரைவில் சசிகலா அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சசிகலா அவர்களிடமிருந்து சி வி சண்முகத்திற்கு தேவையான ஆதரவு கிடைத்தால் சி வி சண்முகம் மிக விரைவில் சசிகலா அணிக்கு மாறக்கூடும் என்று பலர் கூறி வருகிறார்கள். சமீப காலமாகவே சி வி சண்முகத்தோடு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மிகுந்த மனக்கசப்பில் இருந்து வருவதாகவும் மிக விரைவில் இது பற்றிய குமுறல் வெடிக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.